இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா ரவி ஸ்ருதியை பார்த்து ரொம்பவே வந்து அவசரப்படுற, இப்படியெல்லாம் வந்து செய்யாதன்னு சொல்கிறார். மேலும் வந்து ரிசைன் பண்ணுறதுக்கு ப்ரூப்பரான வந்து ரீசன் வேர்டும் அதெல்லாம் வந்து வேலையை விட்டு நிற்கலாதுன்னு சொல்லி சொல்கிறார். அதை கேட்ட ஸ்ருதி நீத்து ரெஸ்டாரண்ட்டில் வந்து சக்ஸஸ் ஆனது அவள் மட்டும்தான் காரணம் என்று சொல்கிறார். அதை கேட்டால் எனக்கு வந்து கோபந்தான் வருதுன்னு சொல்கிறார். மேலும் உன்னோட ஒர்க்கை வந்து நீத்து மதிக்கவே இல்லை, அது வருத்தமா இல்லையான்னு சொல்லி ரவியை பார்த்து கேட்கிறார். அதை கேட்ட ரவி திடீரென்றெல்லாம் வந்து வேலையை விட முடியாது, நீ கொஞ்ச நேரம் பேசாம இருன்னு சொல்லி ஸ்ருதியை பார்த்து சொல்கிறார். இதனை அடுத்து சீதா அருண் வீட்டை போய் நிற்கிறார். அப்போ வந்து அருணோட அம்மா வந்து அருணை வந்து வேலையால் வந்து நிப்பாட்டித்தாங்க அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்ட சீதா ஷோக் ஆகிறார். பிறகு வந்து சீதா அருணிடம் போய் என்ன காரணத்திற்காக வேலையால் வந்து நிப்பாட்டினவங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு அருண் என்ற வேலையை வந்து போக காரணமாக ஒரே ஒருத்தன் தான் இருக்கிறான், அவனால தான் எனக்கு வேலை இல்லாமல் போச்சுன்னு சொல்கிறார். இதனை தொடர்ந்து மீனா தன்ற அம்மாவை பார்த்து முகம் எல்லாம் வந்து ஒரு மாதிரி இருக்கும், உடம்பு ஏதும் சரியில்லையான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு மீனாவோட அம்மா என்ற கவலையெல்லாம் சீதாவை எப்ப கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன்னு சொல்லித்தான் என்றதுடன் கொஞ்ச நாளாகவே சீதா என்கிட்ட பொய் சொல்றாளோ என்று தோணுது அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்ட மீனா இல்லம்மா சீதா அப்படியெல்லாம் பொய் சொல்ல மாட்டாள்ன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து சீதா மீனாவை பார்த்து நாளைக்கு என்னோட லவ்வரை இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுறேன் வாங்க என்று சொல்கிறார். அதற்கு மீனா சரி நாங்க வாரோம் என்று சொல்கிறார். பிறகு விஜயா ரோஹிணியை பார்த்து இவ்வளவு நேரம் எங்க போயிட்டு வாரான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு ரோஹிணி இந்த செயினை உங்களுக்கு வாங்கத்தான் போனேன்னு சொல்கிறார். அதை கேட்ட விஜயா நீ வாங்கி கொடுத்து தான் நான் வந்து உடனே அதை வாங்கிடணுமான்னு சொல்லி கேட்கிறார். அதை அடுத்த முத்து இந்த நகை அம்மாவுக்கு வேணாமா, அப்ப மீனா நீ இதை போடு எடுத்து அப்படின்னு சொல்கிறார். இதுதான் அன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.